வணக்கம். மேடம் வந்து யோகவதி நடராஜன். அவங்க வந்து தஞ்சாவூர் தான். இப்போ தற்சமயம் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்க. அவங்க வந்து நம்ம nelathuvadai வந்து நாவல் ஏற்கனவே வாங்கி படிச்சுட்டாங்க. அவங்க வந்து உள்ளமே உனக்கு தான் அப்படிங்கிற ஒரு நாவல் எழுதியிருக்கிறாங்க. அது வந்து எல்லா புத்தக கடையிலும் கிடைக்கும். இன்னொரு கூடுதல் தகவல் வந்து அவங்க வந்து சினிமாவுக்கு பாடல் எழுதக்கூடிய ஒரு பாடலாசிரியர். இப்போ இப்போ கூட ரீசெண்டாக வந்து தஞ்சாவூருடைய சிறப்பை பற்றி அழகான ஒரு பாடல் எழுதியிருக்கிறாங்க. சித்திரை தேர் வருமே ஒன்று கூடி ஊர் வருமேன்னு அருமையான வரிகள்ல நெற்களஞ்சியத்தை பத்தி ஒரு நல்ல ஒரு சொல் களஞ்சியமாக அருமையான ஒரு பாடலா இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய யூடியூப் சேனல்ல நல்லா போயிட்டு இருக்கு. அந்த வகையில நல்ல ஒரு இலக்கிய ஆர்வலர். nelathuvadaiயை படிச்சுட்டு ரொம்ப வியந்தாங்க. இருந்தாலும் அவங்க படிச்சது மட்டும் இல்லாம அவங்க நண்பர்களுக்கும் வாங்கி கொடுக்கணும் nelathuvadai அப்படிங்கிறதுக்காக வேண்டி முன்னாடியே ஃபோன் அடிச்சு சொல்லியிருந்தாங்க. நான் தஞ்சாவூர் போது அவசியம் வந்து வீட்டுல வந்து வாங்கிட்டு போறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் இந்த nelathuvadai இந்த புத்தகத்தை அவங்களுக்கு கொடுக்கறதுல நான் மிகவும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
வணக்கம். நான் nelathuvadai நாவல் வந்து அண்ணனோட யூடியூப் சேனல்ல பதிவை பார்த்துட்டு கடையில போயிட்டு நானே வாங்கி படித்தேன். நான் ஒரு ரொம்ப அசாதாரணமாக தான் அப்படியே போய் வாங்கி படித்தேன். அது வரைக்கும் அண்ணனை வந்து அவர் நல்ல யூடியூபர், நல்ல ஒரு நகைச்சுவையாளர் அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சிட்டு இருந்தேன். அந்த நாவலை படிச்சப்புறம் ரொம்ப எனக்கு மிக வியப்பா ரொம்ப வியந்து பார்த்தேன். இவ்வளவு பெரிய ஒரு ஆசிரியர், நூலாசிரியர் நம்ம ஊர்ல இருந்து இது வரைக்கும் நமக்கு தெரியலையே அப்படின்ட்டு. ஏன்னா அது ஒரு நம்ம தஞ்சை மக்களோட வாழ்வியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டங்களை ஒரு மூன்று தலைமுறையை அதுல சொல்லியிருக்காங்க. அதோட சிறப்பு எப்படின்னா அது ஒரு நாள் பூரா நம்ம சொல்லிட்டே போகலாம், உடனே கொஞ்ச நேரத்துல சொல்றது இல்ல, ஒவ்வொரு லைன் பை லைனா சொல்லணும் அதோட சிறப்பெல்லாம். எழுத்து நடை அது மாதிரி இருக்கும். எப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் எல்லா கதையிலையும் பார்த்தா இடையில தான் ட்விஸ்ட் வரும். இந்த நாவலை எடுத்த உடனே ஊரே ஓடுனுச்சு அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. ஒரு பெரிய எதிர்பார்ப்போட ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த பார்த்தா அது காவேரி ஆறு வர்றதை வரவேற்கிறது எப்படி அப்படிங்கிறத அழகா வர்ணனை, அந்த எழுத்து நடை, சொல்லாடெல்லாம் நம்ம தஞ்சை வட்டார வழக்கு நாமளே இப்ப மறந்து போன ஒரு இது எழுதியிருக்காங்க. எல்லாருமே அனைவருமே அதை ரசிச்சு படிக்கிற அளவுக்கு, தஞ்சை இல்லாதவங்களும் அதை அந்த வட்டார வழக்கை விரும்பி படிக்கிற அளவுக்கு எழுதியிருக்காங்க. ரொம்ப பிடிச்சதெல்லாம் நிறைய கேரக்டர், அவ்வளோ கேரக்டரையும் வந்து குழப்பம் இல்லாம, அவ்வளோ ஒரு நாலு கேரக்டரே குழம்பிடும். இவங்க அத்தனை கேரக்டரையும் எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாம சரியான பதில எல்லாருக்கும் அது எல்லார் மனசுலயும் நிக்கிற மாதிரி ஆஹ் சொல்லியிருப்பாங்க. நம்ம எப்படி பொன்னியின் செல்வன்ல வந்து வந்தியத்தேவனுடைய அந்த சோழர் காலத்துக்கு பயணம் செய்வோமோ அதே மாதிரி இந்த நாவலை படிச்சோம்னா இது அந்த காலகட்டத்துக்கே நம்மளும் போயிடுவோம். அது வெறும் அதா படிக்க மாட்டோம், பார்வையாளரா படிக்க மாட்டோம். அதுக்குள்ளேயே நம்ம அந்த எழுபதுலயே நம்ம வாழ்ந்துட மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஃபுல்லா அப்போ உள்ள கண் பண்பாடு, கலாச்சாரம், ஆஹ் அப்ப எப்படி கல்யாணம் பண்ணாங்க, அவங்களோட கஷ்டம் நஷ்டம் ஆஹ் அப்படிங்கிறதெல்லாம் அது எல்லாமே அடுத்த தலைமுறைக்கு அழகா பதிவு செஞ்சு கொடுத்ததுக்கு ரொம்ப அண்ணனுக்கு நன்றி. ஆஹ் நான் மட்டும் படிச்சு படிச்சு நம்மளோட மண்ணோட இது தெரிஞ்சுக்க கூடாது, எல்லாருக்குமே தெரியணுங்கிறதுக்கு தான் நான் நண்பர்களுக்கெல்லாம் அன்பளிப்பா கொடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து வாங்கலான்ட்டு வந்தேன். ஆஹ் இது வந்து எல் ஒரு அகா சாகித்ய அகாடமி விருது, இன்னும் நிறைய விருது வாங்கும் அப்படின்னு நம்புறேன். இது எல்லாருக்குமே நீங்களும் வாங்கி படிச்சுட்டு எல்லாருக்கும் அதை கொண்டு போய் சேருங்க.